இன்று நமது அடையாளத்தையே குழி தோண்டி புதைப்பதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு முடிவுரை கட்டதான் இந்த நடைபயணம். சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கும் இந்த ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்புவதுதான் இந்த நடைபயணத்தின் நோக்கம். அதுபோல தமிழக மக்களின் வாழ்வுரிமைகளை குழியில் போட்டு புதைத்துக் கொண்டிருக்கும் இந்த திமுக அரசுக்கு முடிவு கட்ட தமிழகம் முழுவதும் அண்ணன் அன்புமணி ராமதாசின் நடைபயணம் தொடர்கிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் கடந்த இரண்டு முறையாக வெற்றி பெற்று இங்கு வசிக்கும் பாட்டாளிகளுக்கு நமக்கு அருகில் உள்ள நெய்வேலி நிறுவனத்தில் படித்த இளைஞர்கள் யாராவது ஒருவருக்கு வேலை வாங்கி கொடுத்திருப்பாரா? இந்த மண்ணின் மைந்தர்களையும் இந்த பகுதி மக்களையும் புறக்கணித்து வட மாநிலத்தவர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டு தமிழக மக்களை வஞ்சிக்கும் இந்த நிறுவனத்தை கண்டித்து வாய் திறந்திருப்பாரா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு என்எல்சி நிறுவனத்தில் அதிகாரி பணிகள் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பணியில் ஒருவர் கூட தமிழர் இல்லை என்று செய்தி அறிந்ததும் துடி துடித்து போய் நமது தலைவர் அன்பு தலைவர் ஆனால் அன்புமணி ராமதாசன் இந்த நிறுவனத்தை இழுத்து பூட்டுவோம் என்று சொல்லி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை இங்கு நடத்தி காட்டினார். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களின் மண்ணுரிமையையும் வாழ்வுரிமையும் மீட்க நடைபயணம் மேற்கொண்டார். மிகப்பெரிய நிறுவனத்தை எதிர்த்து முற்றுகை போராட்டம். இதற்கெல்லாம் மறுபடியும் தான் ஓரளவுக்கு இந்த நிறுவனம் அடிபணிந்து நிலம் கொடுத்த படித்த இளைஞர்களுக்கு தனியாக ஒரு தேர்வு வைத்து இன்றைக்கு ஒரு ஐநூறு பேர் அந்த எக்ஸிகூட்டிவ் அதிகாரி பணியில நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்தவர்கள் அதிகாரி பணியில் இன்று சேர்க்கப்பட்டிருக்கிறான் என்றால் அதுக்கு ஒரே காரணம் நமது அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் இந்த நிறுவனத்தை கண்டித்து குரல் எங்கிருந்து வருகிறது என்றால் அது மருத்துவர் சின்னையா அவர்களிடம் மட்டும்தான். இங்கு ஆண்டு கொண்டிருக்கும் ஆண்டுகின்ற திராவிட கட்சிகள் நிறுவனத்துக்கு சாதகமாக அவர்களை நிறுவனம் சரியான நேரத்தில் கவனித்து விடுவதால் இந்த மக்களை பற்றி கண்டிப்பதே கிடையாது. என்எல்சி நிறுவனத்தால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த மக்களுக்கு சமூக பொறுப்புணர்வு நிதி சிஎஸ்ஆர் பண்டிலிருந்து ஒரு ரூபா கூட செலவு செய்யறதில்லை. கொண்டு போய் பீகார் ஒரிசாவில் பண்றான். காரணம் என்னன்னு கேட்டா அங்கிருந்து அதிகாரிகள் அங்கிருந்து வந்திருக்கான். அவன் சொந்த ஊர்ல போய் ஏரி வெட்டுறான், கோயில் கட்டுறான். இங்க ஒரு ரூபா இந்த வடகுத்து பஞ்சாயத்துல ஐம்பதாயிரம் பேர் வசிக்கிறாங்க, இருபதாயிரம் வாக்கு இருக்கு. இது நகராட்சியா செயல்பட வேண்டியது ஊராட்சியா இருக்கு. ஊராட்சி நிதியில இங்க எதுவும் பண்ண முடியல. இங்க குடிநீர் பிரச்சனை இந்த என்எல்சி நிறுவனத்துல பல முறை வலியுறுத்தியும் ஒரு குடிநீர் தொட்டி கூட செஞ்சு தர மாட்டான்.
இங்க வசிக்கிற மக்கள் யாரு? என்எல்சி நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் தான் இங்க வந்து வசிக்கிறார்கள். இந்த இந்திரா நகர் பகுதியில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல அமைப்பை ஏற்படுத்தி பல மனுவை கொடுத்து விட்டார்கள். இவர்களை என்ன என்றே கண்டுகொள்வது கிடையாது. அந்த சிஎஸ்ஆர் பண்ட ஒரு லட்சம் கூட இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் வசிக்கும் மக்களுக்கு நிறுவனம் ஒதுக்குவது இல்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இங்க பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு வீடு கட்டணும்னா கூட இங்க இருக்கிற குடிநீர், கவர்மெண்ட் குடிநீர் அந்த தண்ணி வசதி பத்தாது. போர் போட்டு தான் வீடு கட்டலாம். போர் போடணும்னா எண்ணூறு அடி தொள்ளாயிரம் அடி போட வேண்டியிருக்கு. பத்து லட்சம் ரூபா செலவாகுது. இதற்கு காரணம் யாரு? இந்த நிறுவனம். நெய்வேலியில் ஆர்டிசியன் ஊற்று ஊட்டின இடம், தன்னூற்று ஊற்றிய இடத்தை இன்று ஆயிரம் அடி கீழே நிலத்தடி கொண்டு போய் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் என்எல்சி நிறுவனம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதுபோல தொடர்ந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இங்க இருக்கிற நெய்வேலியில் இருக்கிற ஸ்கூல்ல எல்கேஜிக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் வாங்குறான். லெவன்த்து டென்த்து படிக்கிறவனுக்கு பதினேழாயிரம் ஃபீஸு எப்படி கட்ட முடியும்? குறைந்தபட்ச ஊதியமாக அவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்க வேண்டும். ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த நிறுவனம் இங்கு இயங்காது. மருத்துவர் சின்னையா அவர்களின் எதிர்கால அரசியல் திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வையும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று காலநிலை மாற்றம் குறித்து யார் பேசுகிறார்கள்? நீர் மேலாண்மை பற்றி தொடர்ந்து குரல் கொடுப்பது யார்? போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதுதான் நமது சின்னையாவின் ஒற்றை நோக்கம். அது மட்டுமா, ஊழலற்ற அரசியல், லஞ்சமற்ற நிர்வாகம், இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வழியில் பயணிப்போம், ஒன்று சேருவோம், உழைப்போம். வருங்காலத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அரியணையில் அமர்த்துவோம், அமர்த்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.